பாரதியார் குபேரனா குசேலனா? பாரதியின் வறுமையை பற்றி குறிப்பிடாத புத்தகங்களே இல்லை. உண்மையில் பாரதி வறுமையில் வாடினாரா என்பது பற்றியும், பாரதியின் சமஸ்கிருத தாக்கம், காந்தியின் சத்தியாகிரக போராட்டத்தில் பாரதியின் பங்கு போன்றவற்றையும் வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். வறுமையில் வாடினாரா பாரதி? பாரதியை பற்றி குறிப்பிடும்போது அவரின் வறுமையையும் சேர்த்தே குறிப்பிடுகிறார்கள். புராணக் கதையில் வரும் குசேலன் போல் பாரதியின் வறுமையை விதவிதமாக விரித்துரைக்கிறார்கள். செல்லம்மா கஞ்சிக்காக இரவல் வாங்கி வைத்திருந்த அரிசியை காகங்களுக்கு இட்ட காட்சி அவரின் வறுமையை பறைசாற்றும். பாரதி சுதேசமித்திரனில் வேலை செய்தபோது அவருடைய மாதச் சம்பளம் 80 முதல் 100 ரூபாய்கள் வரை பெற்றார். அன்றைய தேதியில் 100 ரூபாய் என்பது இன்றைய தேதியில் 50,000 ரூபாய்க்கு மேலானது. புதுச்சேரியில் ஒரு கிரவுண்ட் நிலத்தை அவருடைய ஒரு மாத சம்பளத்தில் வாங்கலாம். உதாரணமாக 1930இல் அம்பாசமுத்திரம் கிருஷ்ணய்யரிடம் 90 ரூபாய்க்கு காலி மனையை கிரயமாக பெற்றார் செல்லம்மா. அது பாரதி இறந்து 10 ஆண்டுகள் கழித்து செல்லம்மாள் வாங்கிய நிலம். அப்படியென்றால் அன்றைய தேதியில் பாரதி சம்பாதித்தது எவ்வளவு பெரிய தொகை என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். பாரதி பணத்தை பெரிதாக மதித்ததே இல்லை. உதாரணமாக நீலகண்டன் என்ற தேசபக்தர் பசியில் வாடுவதாக பாரதியிடம் சொல்ல, தனது சம்பளத்தில் மாதம் 18 ரூபாய் அவருக்கு சம்பளமாக தந்து நீலகண்டனுக்கு செக்ரட்டரி வேலையும் போட்டுக் கொடுத்துள்ளார். சும்மா இருப்பதற்கு 18 ரூபாய் சம்பளம் போட்டுக் கொடுத்துள்ளார். தன்னிடம் யாசிப்பவருக்கு தன் வசமுள்ள எதையும் யோசிக்காமல் கொடுப்பவர் பாரதி. தன்னிடம் யாசிப்பவருக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் மனம் வாடி தன் நிலையை நினைத்து வருந்துபவர் பாரதி. பாரதி வீட்டிற்கு எதிரே உள்ள பெரிய வீட்டில் CID inspector குடிவருவதாக கேள்விப்பட்டு அந்த பெரிய மச்சு வீட்டையும் வாடகைக்கு எடுத்தார் பாரதி. தன் சுதேசி கொள்கைக்கு இடைஞ்சலாக அந்த இன்ஸ்பெக்டர் இருப்பார் என எண்ணி தேவையில்லாமல் அந்த பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்தவர் பாரதி. பாரதியின் பாட்டிற்கு அடிமையாக பணக்காரர் முதல் ஏழை வரை பல விசுவாசிகள் இருந்தனர். அவர்கள் பொருளாக, பணமாக, துணியாக பல உதவிகளை பாரதிக்கு செய்தனர். எனவே பலரும் நினைப்பது போல் பாரதி சம்பாதிக்காமல் வறுமையில் வாடியவரில்லை. தான் சம்பாதித்ததை தானம் செய்து வறுமையில் வாடியவர் பாரதி.
பாரதியின் சமஸ்கிருத தாக்கம். பாரதியின் கட்டுரை மற்றும் உரைநடைகளில் சமஸ்கிருத தாக்கம் அதிகம் இருக்கும். சமஸ்கிருதத்தை காசியில் வாழ்ந்தபோது முறைப்படி 4 ஆண்டுகள் கற்றார். காளிதாசனுடைய சகுந்தலை பாரதிக்கு மிக பிடித்த நூல். அதன் காரணமாகவே தன்னுடைய இளைய மகளுக்கு காளிதாசனுடைய சகுந்தலை நினைவாக சகுந்தலை என்று பெயர் வைத்தார். சமஸ்கிருதமும் தமிழும் பாரதிக்கு 2 கண்கள். காசி பல்கலைக்கழகத்தில் அலகாபாத் மத்திய இந்து கல்லூரியிலும் சமஸ்கிருதம் படித்து முதல் வகுப்பில் தேறியவர் பாரதி. வெறும் 5 வரை படித்த பாரதி முறையாக கல்லூரியில் சேர்ந்து படித்தது சமஸ்கிருதம் மட்டுமே. காந்தியின் சத்தியாகிரகம். காந்தி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் நடத்திய போது பாரதி புதுவையில் இருந்தார். அவர் சென்னைக்கு வந்தால் கைது செய்யப்படுவார் என்ற நிலையில் தனக்கு கிடைத்த 100 ரூபாயை வைத்து மாதா மணிவாசகம் என்ற பெயருடன் அவரின் பாடல்களை புதுப்பித்து அதை விற்று வந்த பணங்கள் அனைத்தையும் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகத்திற்கு அனுப்பினார். தன் குடும்பம் பசியால் வாடிய போதும் நாட்டுக்காக அனைத்தையும் இழந்தவன் பாரதி என்பதே வரலாறு சொல்லும் உண்மை. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.